வாழைப்பூ வச்சு இது வரைக்கும் இந்த அளவுக்கு டேஸ்டியாக நம்ம செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டோங்க. வாழைப்பூ நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா வாழைப்பூவில் வடை செஞ்சு சாப்பிட்ருப்போம், வாழைப்பூவில் பொரியல் செய்வோம், வாழைப்பூவில் குழம்பு கூட செய்வோங்க. ஆனால் வாழைப்பூவில் இந்த மாதிரி நீங்கள் டேஸ்டியாக செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வாழைப்பூ எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை வாங்கி சமையல் பண்ணுறதுக்கு நம்ம ரொம்ப சிரமப்படுவோம். ஏன்னா அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே நம்ம ரொம்ப பாடாப்படுவோம் இல்லைங்களா? ஆனால் இது செய்கிறதுக்கு நம்ம க்ளீன் கூட பண்ண தேவையில்லைங்க. க்ளீன் பண்ணாமலே நம்ம வாழைப்பூவை அவ்வளோ அழகாக சமைச்சு எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம வாழைப்பூவை தொடுறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சமாக சமையல் எண்ணெய் முன் கையிலையும் பின் கையிலையும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வாழைப்பூவை எடுக்கணும். ஏன்னா வாழைப்பூ இருக்கக்கூடிய கரை கொஞ்சம் பட்டால் கூட நம்ம கை ஃபுல்லாக பரவிடும். அது போகிறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கும். அதனால் வாழைப்பூவை எடுத்த உடனே கையில் இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வாழைப்பூவில் இருக்கக்கூடிய அந்த பாலையெல்லாம் ஒன்றொன்னா எடுத்து வச்சுட்டு இந்த பூவை முழுசாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பூவை ஒன்றொன்னா பிக்கிறத விட இந்த மாதிரி முழுசாக எடுத்து நம்ம கட் பண்ணி செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், சுலபமாக முடிஞ்சிடவும் செய்யுங்க. இப்போ வாழைப்பூவை ஒன்றா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். வாழைப்பூவில் இருக்கக்கூடிய கள்ளன் கள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு தான் நம்ம அதிகமான டைம் எடுத்துக்கும். ஆனால் நாம் இதில் அதையும் எடுக்கிறதில்ல, அப்படியே தான் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் நான் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் ஜூஸ் மட்டும் ஒரு 10 சொட்டுக்கு இதில் விட்டால் போதும். விட்டுட்டு இந்த மாதிரி கை வச்சு நல்லா அலம்பி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா உப்பு தான். கொஞ்சமாக உப்பு எடுத்துக்கலாம். இந்த உப்பையும் இதில் போட்டுட்டு கையிலவே இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. உங்ககிட்ட எலுமிச்சைப்பழம் இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக தயிர் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது பழைய சாப்பாட்டில் ஊற வச்ச தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும், அவ்வளவுதான். இன்றைக்கி என்கிட்ட பழைய சாப்பாட்டில் ஊற வச்ச தண்ணியும் இல்லை, தயிரும் இல்லை. அதுக்கு பதிலாக நான் இன்றைக்கி எலுமிச்சைப்பழம் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த தண்ணியில் இந்த பூக்களை நம்ம ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டு வச்சுக்கலாங்க. அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய அந்த கடுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய துவர்ப்பு சுவை கொஞ்சம் மாறி இருக்கும். அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே போட்டு விடலாங்க. இப்போ நம்ம ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கலாம். இந்த இட்லி தட்டில் கொஞ்சம் வாழை இலைகளை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வாழை இலைகளை அப்படியே எடுத்து வச்சுக்கலாங்க. இட்லி தட்டுக்கு கீழே தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். அதுவும் நல்லா சூடாகிட்டே வருது. ஏற்கனவே நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த பூக்கள் ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த தண்ணியிலேருந்து எடுத்து அப்படியே நம்ம இந்த இட்லி தட்டில் வச்சுக்கலாங்க. இப்போ இட்லி தட்டில் வச்சதுக்கப்புறமா இதை நாம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். வாழைப்பூ வச்சு இந்த அளவுக்கு டேஸ்டியாக செய்ய முடியுமா அப்படின்னு நீங்கள் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம், அல்லது கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காயை இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காயோட நிறம் கொஞ்சம் மாறணும், அவ்வளோதான். இப்போ நிறம் கொஞ்சம் மாறிட்டு வருது பாருங்கள்.
நம்ம இந்த மாதிரி செய்யும்போது ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது, தேங்காய் சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தேங்காய் சீக்கிரமாக சூடாயிடும். இப்போ நம்ம ஒரு 10லேருந்து 15 பூண்டுக்கு கூட எடுத்துக்கலாம். இப்போ பூண்டை இந்த மாதிரி இதில் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கிறேன், அதையும் கட் பண்ணி இதில் போட்டுக்கிறேன். ஒரு முறை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனையெல்லாம் போயிடும் நமக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கிறேன், அதையும் இதில் போட்டாச்சு. இப்போ ஒரு முறை நம்ம எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நல்லா சூடாகி வரட்டும். இந்த பொருட்கள் எல்லாம் நல்லா சூடாகி வந்த உடனேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் எடுத்து இதில் போட்டுக்கலாங்க. இப்போ இதையும் இதில் சேர்த்தாச்சு. சட்டி நல்லா சூடாக இருக்கிறதால கறிவேப்பிலைகள் உடனடியாகவே சுருங்க ஆரம்பிச்சிடும். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே வறுபட்டுருச்சு பாருங்கள், இலைகள் ஓரளவுக்கு நல்லா சுருங்கி வந்திருக்குது. அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சிடலாங்க. ஒரு கரண்டி வச்சு எல்லா பொருளையும் நம்ம எடுத்து மாற்றிடலாம். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறம் அப்படின்னா நம்ம அந்த சட்டியோடு எடுத்து கூட கொட்டிடலாம். நான் உடனடியாக எடுக்கிறதால கரண்டி வச்சு எடுத்து போட்டுட்டேன். ஏற்கனவே நம்ம வேக வச்சிருந்தோம் இல்லைங்களா பூ, அந்த பூ பார்த்திங்கன்னா 2 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி நல்லா வெந்துடும். 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இந்த பூக்களை இந்த மாதிரி வெளியே எடுத்து பார்க்கலாம். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா பூக்கள் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வாழைப்பூவை நம்ம எப்போவுமே க்ளீன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கள்ளன் கள்ளி எல்லாம் எடுத்து சமையல் பண்ணுறதுக்கு அதிக நேரமும் எடுத்துக்கும். ஆனால் இந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு சமைக்கிறதுக்கும் அதிக டைம் எடுக்காது, சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த கள்ளன் கள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூக்களுக்கு இடையில் நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு லேயர் ஒன்று இருக்கும். அதை மட்டும் இந்த மாதிரி எடுத்தோன்னா சீக்கிரமாக கையில் அப்படியே தொட்ட உடனே கையில் வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி அழகாக அதை மட்டும் இந்த மாதிரி வெளியே எடுத்துடலாம். பூக்களுக்கு மேலே கள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி இருக்கும், அதையும் இந்த மாதிரி தொட்ட உடனேயே கையில் வந்துடும். சட்டுன்னு 2 நிமிஷத்துலேயே நம்ம எல்லா பூக்களையும் உடனடியாக நம்ம இந்த மாதிரி இதில் இருக்கக்கூடிய கள்ளன் கள்ளி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாங்க. பூக்களை க்ளீன் பண்ணிட்டு கூட நம்ம இந்த மாதிரி செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ம வேக வச்சுட்டு செய்யும்போது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பூக்களுக்கு மேல் பகுதியில் ஒரு தண்டு ஒன்று இருக்கும், அதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி போடலாம். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி போடும்போதே பார்த்திங்கன்னா ஏதாவது கள்ளன் கள்ளி இடையில இருந்ததுன்னா நமக்கே தெரியும். அந்த டைமில் நம்ம எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போது எல்லாத்தையும் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, இதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும், அவ்வளோதாங்க.
இப்போ நம்ம ஒரு சட்டி வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வாழைப்பூவில் புரோட்டீன் சத்தும் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்தும் அதிக அளவில் இருக்கும். பொதுவாக சுகர் வியாதி இருக்கிறவங்கெல்லாம் இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்முடைய இம்யூன் சிஸ்டத்தை நமக்கு அதிகரித்து கொடுக்கும். நம்முடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவையும் கம்மி பண்ணுங்க. இப்போது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு ஜீரகம் போட்டு தாளிக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலைகளையும் சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த வாழைப்பூவையும் இதில் சேர்த்துக்கலாங்க. கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுறதுக்கும் இந்த வாழைப்பூவை நம்ம அடிக்கடி எடுத்துகிட்டு வந்தோன்னா நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இப்போ இந்த எண்ணெயிலேயே ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே இந்த பூ நல்லா வெந்து தான் இருக்குது. இதில் எந்த விதமான பச்சை வாசனையும் இருக்காது. இப்போ நம்ம அதே மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலாக்களை எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. ஒரு முறை நாம் இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா நான் வந்து இதில் தேங்காயை கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நல்லா அரைஞ்சு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முறை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்தோன்னா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி இதையும் அரைச்சி எடுத்தாச்சு. ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய வாழைப்பூவில் மசாலா சேர்த்துக்கலாம். இதில் நாம் 2 ஸ்பூனுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட குழம்பு மசாலா தூள் இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூனுக்கு தனியா தூளும் ஒரு ஸ்பூனுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலாவையும் இதில் சேர்த்துக்கலாம். வாழைப்பூ நமக்கு எப்போவுமே கிடைக்காது. வாழைப்பூ கிடைக்கும்போது இந்த மாதிரி சமைச்சு வச்சுக்கோங்க. ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகவும் செய்யாதுங்க. அதே சமயத்தில் நாம் இதை சாப்பாடு, சப்பாத்தி, தோசை, இட்லி இப்படி எல்லாத்துக்கூடையும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ ஒரு முறை இது கூட எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நான் ஒரு எலுமிச்சைப்பழ சைஸுக்கு புளி ஊற வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியையும் இதில் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் புளி சேர்த்தா போதும், அதிக அளவு புளி இதுக்கு தேவைப்படாது. ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ சைஸுக்கு தான் ஊற போட்டிருந்தேன். இப்போது இந்த தண்ணியை இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நாம் இதில் அதிக அளவு தண்ணி சேர்க்க வேண்டாம். இது நல்லா வற்றி வர வரைக்கும் நாம் இதை நல்லா கொதிக்க வைக்கணுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வற்றி வந்திருக்குது. அந்த டைமில் நம்ம மூடி போட்டு மறுபடியும் ஒரு 3 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இதை நம்ம ஒரு பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது செஞ்ச சட்டியை கூட நம்ம விட்டு வைக்க மாட்டோம். இதில் இந்த மாதிரி கொஞ்சம் சோறு போட்டு பரட்டி அப்படியே சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளவு அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. எப்போவுமே வாழைப்பூ வடை, வாழைப்பூ பொரியல், குழம்பு இப்படி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதிக நாளுக்கு நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இதே தொக்கை இப்படியே நீங்கள் சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளவு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.